அதாவது ஒருவர் இறந்து நீண்ட காலம் ஆகிவிட்டது அப்படின்னா அவரோட இறப்பு சான்றிதழ் நமக்கு இல்லை. அதாவது நம்ம வந்து எங்கேயுமே தேடி பார்த்து அவரோட இறப்பு சான்றிதழ் கிடைக்கவில்லை அப்படின்னா அந்த மாதிரியான சமயங்களில் அவருடைய இறப்பு சான்றிதழ் பெறுவது எப்படி அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறது. அதாவது இப்போ ரீசண்டாக டெத் சர்டிஃபிகேட், பர்த் சர்டிஃபிகேட் இதெல்லாம் பெறணும் அப்படின்னா அதற்குரிய நடைமுறைகளை ஃபாலோ பண்ணி இணையதளத்திலிருந்து நம்ம வந்து டவுன்லோட் செய்ய முடியும். ஆனால் ஒருவர் இறந்து நீண்ட காலம் ஆயிருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் அவரோட இறப்புச் சான்றிதழ் பெறுவது எப்படி அப்படின்னா, அதாவது ஒருவர் இறந்து ரொம் நீண்ட காலம் ஆகி அவரோட இறப்பானது பதிவு செய்யப்படவில்லை அப்படின்னா நம்ம வந்து உறுதியாக அவர் வந்து இந்த தேதி தான் இறந்தார் அப்படின்னு தெரிவதற்காக நகராட்சி, மாநகராட்சி, அதே போல் பிறப்பு இறப்பு பதிவேடு, சுடுகாடு, மருத்துவமனை இந்த மாதிரி பல்வேறு பதிவேடுகளை ஆராய்ந்தும் நமக்கு வந்து எந்த தகவலும் கிடைக்கவில்லை அப்படின்னா, அதே போல் சார் பதிவகத்தில் அதுலேயும் வந்து தேடி பார்த்து அதுலேயும் வந்து அவரோட இறந்த தேதியானது கிடைக்கப்பெறவில்லை அப்படின்னா அங்கேருந்து நம்ம வந்து ஒரு சான்றானது பெற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது அவர் இறந்த தேதியானது கிடைக்கப்பெறவில்லை அப்படிங்கிற ஒரு சான்றானது நாம் வந்து வாங்கி வைத்து கொள்ள வேண்டும். அதே போல் நம்ம தேடிய ஆவணங்கள் அதை வந்து இறந்த நபரோட, அதாவது அவர் வந்து எந்த தேதியில் இறந்தார் அப்படின்னு நமக்கு வந்து தெரியாத பட்சத்தில் அவரோட நண்பர்கள், அதே போல் அவரோட வயது ஒத்தவர்களை விசாரித்து நம்மளே வந்து இந்த தேதி தான் அவர் இறந்தார் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட தேதியை நிர்ணயிக்க வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா உண்மையிலே வந்து அவர் எப்போ இறந்தார் அப்படிங்கிற தேதியானது நமக்கு தெரியும் அப்படின்னா அந்த தேதியை வந்து நம்ம வந்து குறித்து வைத்து அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த தேதியை நம்ம வந்து ஒரு வழக்கறிஞர் மூலமாக நீதிமன்றத்தில் ஒரு வழக்கானது பதிவு செய்து அந்த வழக்கை வந்து நீதிமன்றத்தின் மூலமாக நாம் வந்து நடத்த வேண்டும். நீதிமன்றம் என்ன செய்யும் அப்படின்னா, அந்த வருவாய்த்துறையில் இருக்கிற வட்டாட்சியருக்கு விசாரணை செய்ய சொல்லி உத்தரவிடும். அதுக்கப்புறம் அவங்க விஏஓ ஆர்ஐ விசாரணை மேற்கொண்டு நம்ம எந்த தேதியை வந்து இறந்த தேதியாக நிர்ணயித்து நம்ம வந்து அந்த டெத் சர்டிஃபிகேட்டு கேட்குறோமோ அந்த தேதியே வந்து நீதிமன்றத்தில் அவங்க வந்து சமர்ப்பிப்பார்கள். அதோட அடிப்படையில் நீதிமன்றம் இந்த தேதியில் இவர் இறந்துவிட்டார் அப்படின்னு ஒரு உத்தரவு ஆணையை.